மரவள்ளிக்கிழங்கு நடவு. தமிழ்நாட்டின் பசுமையான கிராமப்புற வயலில் விவசாயிகள் மரவள்ளிக்கிழங்கு செடிகளை வரிசையாக நடுகின்றனர். பள்ளம் தோண்டி செடிகளை வைக்கிறார்கள், மண்ணால் மூடுகிறார்கள். மழை பெய்து செடிகள் வளரும் காட்சி காலப்போக்கில் வேகமாக மாறுகிறது. நம் மண்ணில் உழைக்கும் விவசாயிகள் மரவள்ளிக்கிழங்கை அன்புடன் நடந்து வளர்க்கிறார்கள். வளர்ந்து பசுமையாய் நிற்கும் மரவள்ளிக்கிழங்கு வயலில் ஒரு விவசாயி மண்வெட்டியால் மண் தோண்டி பெரிய கிழங்குகளை எடுத்துக் காட்டுகிறார். மற்ற விவசாயிகள் புன்னகையுடன் கிழங்குகளை கூடைகளில் சேகரிக்கிறார்கள். டிராக்டரில் மூட்டைகள் ஏற்றப்படுகின்றன. மாதங்கள் கடந்து கிழங்குகள் பழுத்து எங்கள் உழைப்பின் பலன் கையில் தருகிறது. தமிழ் கிராம சாலையில் பசுமை வயல்களை கடந்து டிராக்டர் கிழங்கு மூட்டைகளுடன் சென்று கொண்டிருக்கிறது. டிராக்டர் மரவள்ளிக்கிழங்கு ஆலையின் வாசலில் வந்து நிற்கிறது. எங்கள் கிழங்குகள் அடுத்த கட்ட பயணத்திற்காக ஆலையினை அடைகின்றன. ஆலைக்குள் இயந்திரங்கள் சுறுசுறுப்பாக இயங்குகின்றன. கிழங்குகள் சுத்தம் செய்யப்படுகின்றன. பெரிய இயந்திரத்தில் நைசாக அரைக்கப்படுகின்றன. வடிகட்டி பால் போன்ற திரவம் பிரிக்கப்படுகிறது. உலர்த்தி வெள்ளை மாவாக மாறுகிறது. மாவு சுழற்றி சிறிய வெள்ளை முத்துக்களாக மாறுகிறது. உலர்த்தி பைகளில் அடைக்கப்படுகிறது. கிழங்கின் சாறு உலர்ந்து ஜவ்வரிசியின் வெள்ளை முத்துக்களாக உயிர் பெறுகிறது. தொழிலாளர்கள் சுத்தமாக அடுக்கப்பட்ட ஜவ்வரிசி பைகளை குவித்து வைக்கிறார்கள். பைகள் ஒழுங்காக வரிசைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அழகாக பேக்கேஜ் செய்யப்பட்ட ஜவ்வரிசி சுவையோடு சத்தத்தையும் தரத் தயாராகிறது. பாரம்பரிய முறைகளை பின்பற்றி இயற்கையான முறையில் விளைந்த இந்த ஜவ்வரிசி உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் உறுதுணையாக இருக்கும். எங்கள் கிராமத்து உழைப்பின் அன்பான பரிசு ஜவ்வரிசியை சுவைத்து மகிழுங்கள்.